வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜாதோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் ஒன்பதாம் வகுப்பு இயல் 8, தலைப்பு என்தலைக் கடனே. இந்த பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை பார்க்கலாம். முதல்ல என்ன கொடுத்திருக்காங்க? பலவுள் தெரிக. 1. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று: பெரியார் உயிர் எழுத்துகளில் ஐ என்பதனை ஐ எனவும் ஔ என்பதனை ஔ எனவும் சீரமைத்தார். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், சில எழுத்துக்களை குறைப்பதன் வாயிலாக தமிழ் எழுத்துகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்று எண்ணினார். இந்த காரணமும் சரிதான். அதனால நாம இரண்டாவது ஆப்ஷன் ஆ இருக்கு இல்லையா, கூற்று காரணம் இரண்டும் சரி, இதை தேர்ந்தெடுத்து எழுதலாம். அடுத்தது 2, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. இக்குறளின் ஈற்று சீரின் வாய்ப்பாடு யாது? மொத்தம் 7 சீர் இருக்கு. ஈற்று சீர்னா கடைசி சீர். கடைசி சீர் எது இங்க? பெரிது இல்லையா? ஈற்று சீருக்கு பொதுவா 4 வாய்ப்பாடுகள் இல்லையா? நாள், மலர், காசு, பிறப்பு. இந்த நாலுல எது வரும்? இதை நாம அசை பிரிச்சு பார்க்கணும். முதல்ல எந்த அசை இருக்குன்னு பார்க்கணும். பே ரி இரண்டுமே குறில் எழுத்துகள் இணைந்திருக்கு இல்லையா? குறில் இணைந்து அப்படின்னா நிறை. அதுக்கப்புறமா கடைசியா எந்த எழுத்துல முடியுதுன்னு பார்த்தா போதும். இங்க தூள முடியுது. தூவை எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கலாம். ஆக உகரத்தில் முடிகிறது. அப்போ முதல்ல என்ன இருந்தது? நிறை. உகரத்துல முடியுது அப்படின்னா நிறைபூன்னு சொல்லுவோம். நிறைபூக்கு எது வாய்ப்பாடு? பிறப்பு என்பது சரியான விடை. நீங்க வேணும்னா பிறப்புவை பிரிச்சு பாருங்களேன், அங்கேயே நிறைவு மாதிரி வரும். எப்படி பிரிக்கலாம்? பி ரா இப் இல்லையா? இதுல குறிலிணைந்து ஒற்று. குறிலிணைந்து ஒற்றுன்னா நிறைதான். அதுக்கப்புறம் எந்த எழுத்திற்கு? பூ இருக்கு. பூ என்பது உகர எழுத்து, அப்போ நிறைவு. இதுலயும் நிறைவு தான் வருது இல்லையா? இந்த கோணத்திலையும் நீங்க யோசித்து விடையை தேர்ந்தெடுக்கலாம். சரியான விடை பிறப்பு. அடுத்தது 3, முண்டி மோதும் துணிவே இன்பம் இவ்வடியில் இன்பமாக உருவகிக்கப்படுவது? முண்டி மோதும் துணிவே இன்பம் இவ்வடியில் இன்பமாக உருவகிக்கப்படுவது? சரியான விடை துணிவு. அடுத்தது பாருங்க 4, விடைக்கேற்ற வினாவை தேர்க. அவங்க விடை கொடுத்துட்டாங்க, அந்த விடையை நாம சொல்லணும்னா எந்த மாதிரியான வினா கேட்கப்பட்டிருக்கணும்னு எழுதணும். என்ன விடை கொடுத்துருக்காங்க? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இந்த மாதிரி நாம ஒரு விடையை சொல்றோம்னா எதிரில் இருக்கிறவங்க நம்ம கிட்ட என்ன கேள்வி கேட்டிருப்பாங்க? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது இப்படிதான் கேட்டிருக்கணும் இல்லையா? ஆக முதல்ல கொடுத்திருக்காங்க இல்லையா ஆ ஆப்ஷன், இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது 5, ஞானம் என்பதன் பொருள் யாது? சரியான விடை அறிவு. ஞானம் என்பதன் பொருள் அறிவு. அடுத்தது பாருங்க குருவினா.
முதல் கேள்வி, பகுத்தறிவு என்றால் என்ன? 210வது பக்கத்துக்கு வாங்க. அங்க பெரியார் படம் தரப்பட்டிருக்கா? அந்த படத்துக்கு பக்கத்துல பாருங்க, பகுத்தறிவுன்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே ஒரு குட்டி பத்தி இருக்கு. அதுல மூன்றாவது வரியிலிருந்து இதற்கான விடையை நாம் ஆரம்பிக்கலாம். அதாவது பெரியார் என்றவுடன் இந்த மாதிரி ஆரம்பிக்குது இல்லையா? மூன்றாவது வரியில என்ன தரப்பட்டிருக்கு? எச்செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்துடன் அணுகி ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பதே பகுத்தறிவாகும். இந்த விடையை எடுத்து எழுதலாம். அடுத்தது பாருங்க, இரண்டாவது கேள்வி, தாவோ தே ஜிங் இன்னொரு பக்கம் என்று எதை குறிப்பிடுகிறது? முதல்ல ஷார்ட்டா ஒரு வரியை எழுதிடலாம், அதுக்கப்புறம் வாங்க மத்ததை எழுதலாம். வினாவிலிருந்து விடையை ஆரம்பிக்கலாம். தாவோ தே ஜிங் இன்னொரு பக்கம் என்று வெற்றிடத்தை குறிப்பிடுகின்றது. வெற்றிடம் என்பதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இதை நாம எழுதிடலாம். இது மட்டும் போதாது. 218வது பக்கத்துக்கு வாங்க. அங்க மேல ரெண்டு வரி இருக்கு, அதை விட்டுருங்க. அதுக்கடுத்து ஆரம்பிக்கிற பத்திய பாருங்க. நம் பார்வையில் படும் உருப்பொருள்கள் உண்மை எனினும் இந்த மாதிரி ஆரம்பிக்குது இல்லையா? அங்க இருந்து அதுக்கு அடுத்த பத்தியையும் சேர்த்து எழுதலாம். இடையில கொடுக்கப்பட்டிருக்கிற அடைப்புக்குறியை எடுத்துடலாம், பிராக்கெட்டை எடுத்துட்டு எழுதலாம். வாங்க ஒரு தடவை படிச்சு பார்த்துடலாம். இடையில ஒரே ஒரு வார்த்தையை நாம மாற்ற வேண்டியது இருக்கு. நீங்க பின்தொடர்ந்து வாங்க, எந்த இடம்னு நான் சொல்றேன். நம் பார்வையில் படும் உருப்பொருள்கள் உண்மை எனினும் உருவம் இல்லாத வெற்றிடமே நமக்கு பயனுடையதாகிறது. வெற்றிடமே பயனுடையதாகுமெனில் நாம் வெற்றி பெற தடையேதும் உண்டோ? இதை எழுதிடலாம். அடுத்து பாருங்க, அடைப்புக்குறியில ஆரம்பமாகுது, அதை எடுத்துடலாம், அடைப்புக்குறியை எடுத்துடலாம். வாழ்க்கை மிகவும் விரிவானது. அதன் சில பகுதிகளை மட்டுமே நாம் பயன்படுத்துகிறோம், உணர்கிறோம். நாம் பயன்படுத்தாத அந்த பகுதிகளும்னு இருக்கு, அந்த வரக்கூடாது, அங்க மற்றன்னு எழுதிக்கோங்க. நாம் பயன்படுத்தாத மற்ற பகுதிகளும் சுவை மிகுந்தவை, பொருள் பொதிந்தவை. வாழ்க்கையின் அனைத்து பக்கங்களையும் சுவைத்து நம் வாழ்க்கையை பொருளுடையதாக்குவோம். இது வரைக்கும் எடுத்து எழுதலாம். அதுக்கடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி, கமுகு மரம் எதை தேடியது? 215வது பக்கத்துக்கு வாங்க. பாடலின் பொருள் இருக்கா? கமுகு மரம்னு ஆரம்பிக்குது பாருங்க. அங்க ஆரம்பிச்சு ஆறாவது வரி வரைக்கும் எழுதணும். எப்படி பார்க்கலாம்? கமுகு மரம் தான் தோன்றிய இடத்தில் இருந்த பெருமரத்தின் நிழல் என்னும் இருளை துளைத்து நின்றது. பெருமரத்தின் நிழலை வெறுத்தது. உச்சிக்கிளையை மேலே உயர்த்தியது. விண்ணிலிருந்து வரும் கதிரவன் ஒளியாகிய உயிர்ப்பை தேடியது. எதை தேடியதுன்னா உயிர்ப்பை தேடியது. அந்த உயிர்ப்பை தான் அமுதமா உருவகப்படுத்திருக்காங்க. சரியா? பிராக்கெட்ல அதுதான் இருக்கு. இதை எடுத்து எழுதலாம்.
அடுத்தது நான்காவது கேள்வி, யசோதர காவியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? 219வது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா அங்க நூல் வெளின்னு இருக்கு இல்லையா ஒரு கட்டத்துல, அதுல இதற்கான விடை இருக்கு. ஆனா நாம இதற்கு கேள்விக்கு ஏற்ற மாதிரி விடையை எடுத்து எழுதிடலாம். எப்படி எழுதலாம்? யசோதரன் என்னும் அவந்தி நாட்டு மன்னனே யசோதர காவியத்தின் பாட்டுடை தலைவன் ஆவார். இப்படி எழுதினீங்கன்னா முடிந்தது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, அசை எத்தனை வகைப்படும், அவை யாவை? இதற்கு புத்தகத்திலேயே குறிக்கணும்னா 223வது பக்கத்துக்கு நீங்க வரணும். அதாவது முதல்ல யாப்பின் உறுப்புகள்னு ஒரு தலைப்பு இருக்கு, அடுத்து எழுத்துன்னு ஒரு தலைப்பு இருக்கு, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அசைன்னு ஒரு தலைப்பு இருக்கும். அங்க இருக்கு பாருங்க, எழுத்துக்களால் ஆனது அசை எனப்படும், ஓர் எழுத்தோ இரண்டு எழுத்தோ நிற்பது அசையாகும், இது நேரசை நிறையசை என இரு வகைப்படும். இதை எடுத்து எழுதலாம். ஆனா கேள்விக்கு ஏத்த மாதிரியே பதில் எழுதணும்னா எப்படி எழுதலாம்? அசை எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. நம்ம அசை இரண்டு வகைப்படும், அவை யாவைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவை நேரசை நிறையசை, இப்படியும் விடையை எழுதலாம். அடுத்தது பாருங்க, சிறுவினா. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? முதல்ல சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்பு படுத்தி எழுதுக. பக்கம் 213க்கு வரணும். அங்க தெரியுமான்னு ஒரு கட்டம் இருக்கா? அதுக்கும் கீழே பாத்தீங்கன்னா ஒரு பத்தி இருக்கும். அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா சிக்கனம்னு ஒரு தலைப்பு இருக்கும். அங்க என்ன தரப்பட்டிருக்கு? சிக்கனம் என்னும் அருங்குணத்தை பெரியார் பெரிதும் வலியுறுத்தினார். அதற்கேற்ப தானும் வாழ்ந்து காட்டினார். பொருளாதார தன்னிறைவு அடையாத நிலையில் அனைவரும் சிக்கனத்தை கடைபிடிப்பது கட்டாயம் என்கிறார் பெரியார். விழாக்களாலும் சடங்குகளாலும் மூடப்பழக்கம் வளர்வதோடு வீண் செலவும் ஏற்படுவதால் தேவையற்ற சடங்குகளையும் விழாக்களையும் தவிர்க்க வேண்டும் என்றார் அவர். திருமணம் போன்ற விழாக்களை பகட்டின்றி மிக எளிமையாகவும் சீர்திருத்த முறையிலும் நடத்த வேண்டும் என்றார். இதுவரைக்கும் எழுதணும். இதுவரைக்கும் எழுதிட்டு அப்படியே நிறுத்திடக்கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை எழுதுகன்னு கேட்டிருந்தாங்கன்னா நாம இதோட நிறுத்திருக்கலாம். ஆனா அதுக்கு மேலேயும் நம்ம கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்பு படுத்தி எழுதுக. இப்போ அது எப்படி இருக்கு? இப்போ நாம எப்படி இருக்கோம்? அவருடைய கருத்து என்ன? அவர் சொல் பேச்சை கேட்டோமா இல்லையா? இதை பத்தி நாம எழுதணும். இதற்கான விடை ஒவ்வொருவர் சிந்தனையிலையும் வெவ்வேறாதான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நான் என்னுடைய கருத்துக்களை கொடுக்குறேன். இதை நீங்க உங்க கருத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் செய்து எழுதிக்கலாம். சரியா? இப்போ தொடர்ச்சியா எழுதிக்கோங்க. பெரியாரின் இத்தகைய கருத்துக்களை இன்றைய நடைமுறையோடு தொடர்பு படுத்தி பார்க்கும்போது நம்மில் பெரும்பாலானோர் பெரியாரிடமிருந்து விலகி நிற்கிறோம் என்பதே கசப்பான உண்மை.
விழாக்கள், சடங்குகள், திருமணங்கள் போன்ற நிகழ்வுகளில் நாம் சிக்கனத்தை கடைபிடிப்பதில்லை. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீட்டு முறையில் பெரியாரோடு ஒத்துப்போகிறோம். பெண்களுக்கான இடஒதுக்கீட்டில் பெரியாரோடு ஒத்துப்போகிறோம். பெண்களுக்கான சொத்துரிமையில் பெரியாரோடு ஒத்துப்போகிறோம். குடும்ப நலத்திட்டத்தில் பெரியாரோடு ஒத்துப்போகிறோம். கலப்பு திருமணத்தில் பெரியாரோடு ஒத்துப்போகிறோம். ஏனோ அவர் கூறிய சிக்கனம் என்ற கருத்துக்கு முழுதாக ஒத்துப்போகாமல் இருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு இந்த விடை தரப்பட்டிருக்கு. நீங்க உங்க சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றி எழுதி கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, இரண்டாவது கேள்வி. நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளாக யசோதர காவியம் குறிப்பிடுவன யாவை? 219வது பக்கத்துக்கு வாங்க. யசோதர காவியம்னு தலைப்பு இருக்கா? அங்க பாடல் தரப்பட்டிருக்குல்ல மேல, ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. இதுதான் பாடல். ஒவ்வொரு வரிக்கும் விளக்கம் தனித்தனியா எழுதணும். அதற்கான விளக்கத்தை தான் கீழே பாடலின் பொருள் இதுல கொடுத்துருக்காங்க. நம்ம இதை மட்டும் எடுத்து எழுதினா விடை கொஞ்சம் சின்னதா இருக்கும்னு தோணுது. ஏன்னா கேட்கப்பட்டிருக்கிறது குருவினா இல்ல சிறுவினா. அதனால நாம என்ன பண்ணலாம், முதல் வரியை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, இதை எழுதிடுங்க. அதுக்கும் கீழே பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பத்தியில என்ன தரப்பட்டிருக்கு? நாம் ஒரு செயலை செய்வதென்றால் அச்செயல் பயன் தரத்தக்க நற்செயலாக இருத்தல் வேண்டும். இதை எழுதிடுங்க, ஏன்னா அதற்கான பொருள் இதுதான். அடுத்த வரியில ரெண்டாவது வரியை ஹைலைட் பண்ணி காட்டுங்க. என்ன வரி தரப்பட்டிருக்கு? போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக. வெகுளின்னா சினம், கோபம். இதை விட்டுடணுன்றாங்க. இந்த வரியை நீங்க எழுதிட்டு அதற்கான விளக்கம் இங்க வாங்க. நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்கிட வேண்டுமாயின் முதலில் சினத்தை நீக்க வேண்டும். இந்த பொருளை எழுதிடணும். அடுத்தது பாருங்க, நோக்குவது ஏதெனில் ஞானம் நோக்குக. இந்த வரி இருக்கா? இந்த வரியை எடுத்து எழுதிக்கோங்க. நோக்குதல்னா இங்க ஆராய்தல். அதற்கான பொருள் எது? ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும். இந்த பொருளை எடுத்து எழுதணும். அடுத்தது கடைசியா காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே. இந்த வரியை எடுத்து எழுதிட்டு அதற்கான பொருள் என்ன தரப்பட்டிருக்கு? இடைவிடாது போற்றி காக்க வேண்டுமானால் தாம் கொண்ட நன்னெறியினை காக்க வேண்டும். இதை எடுத்து எழுதிடணும். பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அந்த பத்தியை அப்படியே எடுத்து எழுதினாலும் இந்த கேள்விக்கான விடை சரிதான், அப்படியே எழுதலாம். ஆனா கொஞ்சம் சிறப்பா இருக்கணும்னா பாடல் வரிய ஒவ்வொரு வரியா, மொத்தமே 4 வரி தான் இருக்கு, குட்டி குட்டியா தான் இருக்கு. முதல் வரியை எழுதிட்டு அதற்கான பொருள், இரண்டாவது வரியை எழுதிட்டு அதற்கான பொருள், இப்படியே 4 வரிகளையும் எழுதி அதற்கான பொருளை வரிசைப்படுத்தி எழுதுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்தது 3, பிறமொழி இலக்கியங்களை தழுவி எழுதப்பட்ட தமிழ் இலக்கியங்களை குறிப்பிடுக. முதல்ல ஒரு புத்தகம் வேறு மொழியில எழுதப்பட்டிருக்கும், அதுக்கப்புறமா அந்த புத்தகத்தை தழுவி தமிழ்ல எழுதியிருப்போம். அந்த மாதிரியான புத்தகங்கள் சிலவற்றை தான் கேட்குறாங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் வேறு, தழுவி எழுதப்பட்ட நூல்கள் வேறு. இங்க நம்ம கிட்ட கேட்டு இருக்கிறது தழுவி எழுதப்பட்டது. அதாவது மொத்தமா டிட்டோவா அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் மாத்தி எழுதுவாங்க. சரியா? 1, வால்மீகி எழுதிய ராமாயணம் என்ற வடமொழி நூலை தழுவி கம்பர் அவர்கள் கம்பராமாயணத்தை எழுதினார். இங்க கம்பர் கம்பராமாயணம்னு பேர் வைக்கல, அவர் ராம அவதாரம்னு தான் வச்சாரு. ஆனா நாம தான் அவர் பேர்ல தான் மாத்திட்டோம். அடுத்தது வியாசர் எழுதிய மகாபாரதம் என்ற வடமொழி நூலை தழுவி பாரதியார் அவர்கள் பாஞ்சாலி சபதத்தை எழுதினார். அடுத்தது ஜான் பானியன் எழுதிய த பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் என்ற ஆங்கில நூலை தழுவி கிருட்டிணனார் அவர்கள் ரட்சணிய யாத்ரீகத்தை எழுதினார். அடுத்தது லிட்டன் பிரபு எழுதிய the secret வே என்ற ஆங்கில நூலை தழுவி பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் மனோன்மணியத்தை எழுதினார். அடுத்தது எட்வின் அர்னால்டு எழுதிய the light of Asia என்ற ஆங்கில நூலை தழுவி தேசிக விநாயகம் அவர்கள் ஆசிய ஜோதியை எழுதினார். அடுத்தது நான்காவது கேள்வி, யசோதர காவியம் வெளிப்படுத்தும் வாழ்க்கை நெறிகளை திருக்குறளுடன் ஒப்பிட்டு எழுதுக. நம்ம புத்தகத்துல யசோதர காவியம் வெளிப்படுத்தும் வாழ்க்கை நெறிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு, திருக்குறளோட ஒப்பிட்டு சொல்லல, நாம தான் அதை செய்தாகணும். இப்போ யசோதர காவிய கருத்தை முதல்ல நாம எழுதிடணும், அதனோடு தொடர்புடைய திருவள்ளுவரின் கருத்தையும் எழுதணும். யசோதர காவியத்துல என்ன கருத்து தரப்பட்டிருக்கோ அதோடு தொடர்புடைய கருத்து கொண்டதாகத்தான் இந்த திருக்குறளும் இருக்குது. ஆனா அதே மாதிரி இருக்குதுன்னு சொல்ல முடியாது, ஆனா அதை தான் சொல்ல வந்திருக்க. சரியா? அந்த பார்வையில யோசித்து இதற்கான விடையை தொடரலாம். எப்படி எழுதலாம்? நாம் ஒரு செயலை செய்வதென்றால் அச்செயல் பயன் தரத்தக்க நற்செயலாக இருத்தல் வேண்டும் என்று யசோதர காவியம் கூறுகிறது. இப்படி எழுதிடலாம். இதே கருத்தை திருவள்ளுவர் எங்க சொல்றாரு அப்படின்னு பார்த்து எழுதணும். அறன் வலியுறுத்தல்ன்ற தலைப்புல இருக்கிற திருக்குறள்ல இதனுடைய தொடர்புடைய கருத்து இருக்கு. அதற்கான திருக்குறள், வீழ்நாள் படாமை நன்னாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். குறளின் பொருள், வாழ்நாளில் மற்றவர்களுக்கு செய்யும் நற்செயல்கள் தான் அந்த வாழ்நாளுக்கான பலனாகும். ஏறக்குறைய ஒத்து போகுது இல்லையா?
அங்கேயும் நற்செயல் தான் செய்யணும்னு சொல்றாங்க, வள்ளுவரும் நற்செயலைத்தான் செய்யுங்கன்னு சொல்றாரு. யசோதர காவியத்துல அடுத்த கருத்து என்ன தரப்பட்டிருக்கு? நம்மிடம் உள்ள தீய பண்புகளை நீக்கிட வேண்டுமாயின் முதலில் சினத்தை நீக்க வேண்டும் என்று யசோதர காவியம் கூறுகிறது. இதே கருத்து திருவள்ளுவரால் எங்க சொல்லப்பட்டிருக்கு? கோபத்தை விடணும்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. வெகுளாமைங்கிற அதிகாரத்துல இந்த குறளை பாருங்க. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். குறளின் பொருள், தீமை வருவது கோபத்தால் தான், அதனால் எவரிடத்திலும் கோபம் கொள்வதை விட்டுவிட வேண்டும். யசோதர காவியமும் கோபத்தை விடணும்னு சொல்லுது, திருக்குறளும் அதைத்தான் சொல்லுது. அடுத்தது என்ன? ஆராய வேண்டுமானால் மெய்யறிவு நூல்களை ஆராய வேண்டும் என்று யசோதர காவியம் கூறுகிறது. இந்த குறள்ல இந்த கருத்தை தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஆனா ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காரு, வேற ஒண்ணும் இல்ல. தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இது குறள். இதற்கான பொருள் என்ன? மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும், அதுபோல் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும். நூல்களை கற்கணும்னு திருவள்ளுவர் சொல்றாரு. அதே மாதிரிதான் யசோதர காவியம் மெய்யறிவு நூல்களை ஆராயணும்னு சொல்லுது. அதனால இதை நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது, இடைவிடாது போற்றி காக்க வேண்டுமானால் தாம் கொண்ட நன்னெறியினை காக்க வேண்டும் என்று யசோதர காவியம் கூறுகிறது. அறன் வலியுறுத்தல் அதிகாரத்துல ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே சொல்லும் வாய் எல்லாம் செயல். பொருள், நம்மால் முடிந்த வழிகளில் எல்லாம் அறச்செயல்களை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வருதல் வேண்டும். யசோதர காவியத்திலையும் நன்னெறிய காக்க சொல்றாங்க, இவரும் நன்னெறியை தான் காக்க சொல்றாரு. அதாவது அறச்செயல்களை செய்வது என்பது நன்னெறியை காத்தல் தான் இல்லையா? அடுத்தது பாருங்க, நெடுவினா, பிக் கொஸ்டின். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மொழியிலும் இலக்கியத்திலும் பெரியார் மேற்கொண்ட சீரமைப்புகளை விளக்குக. 212வது பக்கத்துக்கு வாங்க. அங்க பெரியார் எதிர்த்தவைன்னு ஒரு கட்டத்துல கொடுத்துருக்காங்களா? அதுக்கும் கீழே ஒரு 4-5 வரி இருக்கு, அதை விட்டுடலாம். அதற்கும் கீழே பாத்தீங்கன்னா மொழி இலக்கியம்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அங்க ஆரம்பிக்கணும். அங்க ஆரம்பிச்சு அந்த தலைப்பு முழுமையா எழுதிடணும். ஒரு மொழியின் தேவை என்பதுன்னு ஒரு பத்தி ஆரம்பமாகுது. அடுத்து மொழியோ நூலோ இலக்கியமோ அதற்கடுத்து பத்தியில ஆரம்பமாகுது. அடுத்து மதம் கடவுள் ஆகியவற்றின் தொடர்பற்ற இலக்கியம், இப்படி ஒரு பத்தி ஆரம்பமாகுது. அது முடிஞ்ச பிற்பாடு எழுத்து சீர்திருத்தம்னு ஒரு புது தலைப்பு ஆரம்பமாகுது. அதுக்கும் கீழே 2 பத்தி இருக்கு. அதுக்கும் கீழே பாத்தீங்கன்னா ஒரு அட்டவணை இருக்கு. நான் எப்படி மாறிச்சு, நை எப்படி மாறிச்சுன்னு வரிசைப்படுத்தி கொடுத்துருக்காங்களா இந்த அட்டவணை. அதுக்கும் அடுத்த பக்கத்துல, அதாவது 213ல முதல் பத்தி இருக்கு பாருங்க, 1978ஆம் ஆண்டு தமிழக அரசு நடைமுறைப்படுத்தியது. இது வரைக்கும் எடுத்து எழுதலாம். ஏன்னா இது பிக் கொஸ்டின் இல்லையா, இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, மொழியின் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டிருக்கும் தன் மகனுக்கு நா. முத்துக்குமார் எழுதியுள்ள கடித செய்திகளை தொகுத்து எழுதுக. மொழியின் விரல் பிடித்துனா அப்பதான் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா பேச கத்துக்குது. அந்த மாதிரியான சின்ன குழந்தைக்கு நா. முத்துக்குமார் ஒரு கடிதம் எழுதுறார். அந்த செய்திகளை தொகுத்து எழுத சொல்லியிருக்காங்க. வாங்க எழுதலாம். ஒரு கட்டுரை வடிவில் எழுதிடுவோமா? முன்னுரை. ஒரு காலத்தில் தகவல் தொடர்பில் முதன்மையான இடத்தை பிடித்தது கடிதங்களே. ஆனால் அந்நிலை இன்றில்லை. அஞ்சலுக்கு பதிலாக மின்னஞ்சலுக்கும் குறுஞ்செய்திக்கும் மாறிவிட்டோம். இங்கே பால்மணம் மாறாத தன் பாலகனுக்கு கவிஞர் நா. முத்துக்குமார் கடிதம் ஒன்றை எழுதுகிறார். அக்கடிதத்தை பற்றி இங்கு காண்போம். அன்பு மகனே, இந்த மாதிரி ஒரு தலைப்பு போட்டுக்கலாம். நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம் இது. மருத்துவமனையில் நீ பிறந்ததும் என் உதிரம் உருவமானதைக் கண்டு வியந்து கண்ணீர் மல்க பார்த்து கொண்டிருந்தேன். தம் மக்கள் மெய்த்தீண்டல் உயிர்க்கு இன்பம் என்றார் வள்ளுவர். நீ என்னை தீண்டினாய். மெய்யாகவே நான் தூள் தூளாக உடைந்து போனேன். நீ மெல்ல மெல்ல வளர்ந்தாய், அழுதாய், சினுங்கினாய், குப்புற கவிழ்ந்து நிமிர்ந்து தவழ்ந்து என் கைப்பிடித்து எழுந்து மழலை மொழி பேசினாய்.
இந்த உலகமும் இப்படித்தான். இந்த உலகில் நீ அழ வேண்டும், சிரிக்க வேண்டும், சினுங்க வேண்டும், கவிழ்ந்து நிமிர்ந்து தத்தி தத்தி எழுந்து இப்படி வாழ்க்கை முழுவதும் இந்த நாடகத்தை நீ வெவ்வேறு வடிவங்களில் நடிக்க வேண்டும்.
சின்னஞ்சிறு தளிரே, நீ கல்வியில் தேர்ச்சி பெற வேண்டும், அனுபவங்களிலும் தேர்ச்சி பெற வேண்டும். தீயை பற்றி கற்றுக்கொள்வதை விட சுட்டு கற்றுக்கொண்டால் அது தரும் பாடத்திற்கு சக்தி அதிகம். இந்த உலகில் அன்பை விட உயர்ந்தது வேறொன்றும் இல்லை. எனவே அன்பாய் இரு. அடுத்த தலைப்பு மாற்றங்கள் எழுதிக்கலாம். என் தந்தை 57வது வயதில் விமானத்தில் அமர்ந்தார். நான் 27வது வயதில் அமர்ந்தேன். ஆனால் நீயோ 6 மாத குழந்தையாக இருக்கும் போதே ஆகாயத்தில் பறந்தாய். இந்த மாற்றம் எளிதானதல்ல. இதற்கு பின்னால் கடுமையான உழைப்பு உள்ளது என்பதை மறவாதே. என் முப்பாட்டன் காடு திருத்த என் பாட்டன் கழனி அமைத்தான். என் தகப்பன் விதை விதைத்தான். உன் தகப்பனான நானோ நீர் ஊற்றினேன். நீயோ அறுவடை செய்கிறாய். நீயும் உழைக்க தயங்காதே. என் பால்ய காலம், இப்படி ஒரு தலைப்பு எழுதிக்கலாம். கிராமத்தில் கூரை வீட்டிலும் பின்பு ஓட்டு வீட்டிலும் வாழ்ந்தேன். கோடை காலங்களில் வெப்பம் தாங்காமல் கூரையிலிருந்து கொடிய தேள்கள் கீழே விழுந்த வண்ணம் இருக்கும். அதற்கு பயந்து என் தந்தை இரவு முழுவதும் எனக்கு விசிறியபடியே இருப்பார். உனக்கு அந்த நிலை இல்லை. நீ மாநகரத்தில் வசதியோடு வாழ்கிறாய். ஆனாலும் வெவ்வேறு வடிவங்களில் நீயும் கோடை காலங்களை சந்திப்பாய். அப்போது உனக்கான காற்றை நீயே உருவாக்க பழகு.
பேரிளம் பருவம் இந்த மாதிரி தலைப்பு எழுதிக்கலாம். ஒரு கட்டத்தில் நீ வாலிபனாவாய். தேவதைகள் உன் கனவுகளை ஆசீர்வதிப்பார்கள். உன் உடல் உனக்கு எதிராக, பெண்ணுடல் உனக்கு புதிராக மாறும். என் வாலிபத்தில் நான் தேடிய ரகசியங்களை நீயும் தேடத் தொடங்குவாய். பத்திரமாக பக்குவமாக இருக்க வேண்டிய காலம் அது. பார்த்து நடந்து கொள். முதுகுக்கு பின்னாலும் கண்களை திறந்து வைப்பது பயணங்களே. எனவே அதிகம் பயணம் செய், புத்தகங்களை படி. ஒவ்வொரு புத்தகமும் ஒரு அனுபவத்தை கொடுக்கும். நானும் எனது தகப்பனும் புத்தகங்களை நேசித்து படித்தவர்கள். அந்த பழக்கம் உனது ரத்தத்திலும் இருக்கட்டும். உனக்கு பிடித்த வேலையை செய். யாராவது உன்னிடம் உதவி கேட்டால் தயங்காமல் செய். உறவுகளிடம் நெருங்கியும் இரு, விலகியும் இரு. உறவை விட மேலானது நட்பு மட்டுமே. எனவே நல்ல நண்பர்களை சேர்த்துக்கொள். நீ பிறந்த பிறகு என் தகப்பனின் அன்பை உணர்கிறேன். அதேபோல் உனக்கொரு மகன் பிறக்கையில் என் அன்பை நீ உணர்வாய். ஏதோ ஓர் ஊரில் உன் பேர குழந்தைகளோடு கொஞ்சி விளையாடிக் கொண்டிருக்கையில் என் ஞாபகம் வந்தால் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்துப்படி. உன் கண்களிலிருந்து உதிரும் கண்ணீர் துளியில் வாழ்ந்து கொண்டிருப்பேன் நான். அடுத்தது முடியுரை எழுதிக்கலாம். குழந்தை எப்படி வாழ வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும், எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை அனைத்து பெற்றோர்களுக்கும் உண்டு. அதையே செந்தமிழில் கடிதமாக எழுதி இந்த சமூகத்திற்கு படைத்துவிட்டு சென்றுள்ளார் கவிஞர் நா. முத்துக்குமார். அவரின் விருப்பத்தை இக்கால குழந்தைகளாகிய நீங்கள் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். அடுத்தது 3 கடைசி கேள்வி. வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகுமரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார்? 215வது பக்கத்துக்கு வரலாம். ஒலியின் அழைப்பு தலைப்பிற்கா? பாடல் தரப்பட்டிருக்கு. பிறவி இருளை துளைத்து பாடல் தரப்பட்டிருக்கு. அதுக்கும் கீழே சொல்லும் பொருளும் இருக்கு. அதுக்கும் கீழே கடைசியில வந்தீங்கன்னா பாடலின் பொருள் இருக்கா? கமுகுமரம். அந்த பாடலின் பொருள் முழுவதும் எடுத்து எழுதணும். எழுதிட்டு கேள்விக்கு ஏத்த மாதிரி பதிலை எழுதணும். பார்த்துட்டு வாங்க. கமுகுமரம் தான் தோன்றிய இடத்தில் இருந்த பெருமரத்தின் நிழல் என்னும் இருளை துளைத்து நின்றது. பெருமரத்தின் நிழலை வெறுத்தது. உச்சிக்கிளையை மேலே உயர்த்தியது. விண்ணிலிருந்து வரும் கதிரவன் ஒளியாகிய உயிர்ப்பை தேடியது. மீண்டும் மீண்டும் உயர்ந்து உயரே கதிரவன் ஒளிக்கதிர்களாகிய விரல்களின் அழைப்பை கண்டதும் பெருமரத்தின் இருட்டில் இருந்து கொண்டே தன் கிளைகளை வளைத்து நீட்டியது. அமுதத்தை நம்பி ஒளியை வேண்டி கமுகு அப்பெருமரத்துடன் போட்டி போடுகிறது. இதுதான் வாழ்க்கை போர். வாழ்க்கை உறுதி பெற வேண்டுமென்றால் போட்டியிட்டு போரிட்டே ஆக வேண்டும். பெருமரத்துடன் முட்டி மோதி மேலே செல்லும் துணிச்சலே இன்பம். முயற்சி உள்ளனவே வாழ்வில் மலர்ச்சி பெறும். கமுகுமரம் கடுமையாக பெருமரத்தோடு முட்டி மோதி துணிச்சலான முயற்சிகளில் ஈடுபட்டது. நம்பிக்கை தன்முனைப்போடு கூடிய போட்டியில் கமுகு வென்றது. பெருமரத்தை விஞ்சி வளர்ச்சி நடை போடுகிறது. இப்படி எழுதிட்டு கேள்வி எப்படி கேட்டிருக்காங்க? வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகுமரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார்னு கேட்டிருக்காங்களா? பெருமரத்தை விஞ்சி வளர்ச்சி நடை போடுகிறது என்று வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகுமரம் வாயிலாக ஆசிரியர் உணர்த்துகிறார். இந்த மாதிரி எழுதி விடையை முடித்துக் கொள்ளலாம். மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதெல்லாம் தரப்பட்டிருக்கு. இதை நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சரியா மாணவர்களே? இன்று நாம் 9ஆம் வகுப்பு இயல் 8 என் தலைக்கடனே பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.